என்ன வளவன், அண்ணாமலை சொந்தக்கார வீட்டில் ரைடாமே,
அண்ணாமலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க சொந்தக்கார வீட்டில் ரைடான்னு கேட்டா ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் என் சொந்தக்காரங்க தான். செந்தில் பாலாஜி அண்ணன் வந்திருக்காரு, ஜோதிமணி அக்கா வந்திருக்காங்க, எம்ஆர் விஜயபாஸ்கர் அமைச்சர் சக்கரபாணின்னு இருக்கிறவங்க பேரெல்லாம் சொல்லிடுவாரு போல இருக்கு. அந்த அளவுக்கு அதாவது கேட்ட கேள்வி இதற்கு இது பதில் இல்லையேன்னு வடிவேலு சொல்லுவார்ல, அந்த மாதிரி
பதில சொல்லுங்க ஐயா அப்படின்னா உடனே அவன் என் ஜாதிக்காரன், இவன் என் ஜாதிக்காரன், நாங்கள் கோயிலுக்கு போவோம், குலதெய்வ கோயில் போக
ஒரே குலதெய்வம் கோயில் தான். செவ்வாய்க்கிழமை ஒரே நேரத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் நேரில் வந்துடக்கூடாதுன்னு வேற வேற கட்சிங்கிறதுனால கோயில்ல இருந்தே ஃபோன் பண்ணி சொல்லுவாங்களாம், அவரை நாங்கள் இந்த நேரத்துக்கு வர சொல்கிறோம், நீங்கள் அந்த நேரத்துக்கு வந்தீங்கன்னா சரியா இருக்கும்னு. இவ்வளவு கதை.
கோயிலுக்கு நல்ல, கோயிலுக்கு சிறப்பான வேலை.
அதாவது போய் செந்தில் பாலாஜி 9 மணிக்கு வரா, நீங்கள் 10 மணிக்கு வாங்கன்னு சொல்றது தான் கோயில் நிர்வாகத்துக்கு வேலையா? இதெல்லாம் என்ன பூசாரியா?
சாமியே சொல்லுமா இல்லை பூசாரி சொல்லுவாரான்னு தெரியல.
அதுவும் அவங்க குலதெய்வ கோயில் போது அவரும் சொந்தக்காரராக தானே இருக்கும், பொண்ணு விட்ட சித்தப்பா அந்த மாதிரி ஏதாவது தான் இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு.
சொந்தக்காரர். ஆமா
இப்போ ஆக்சுவலாக என்னன்னா 4 நாள் IT raid நடந்தது. இதுதான் பேஸில் பேச வேண்டியது. கேள்வியும் அதை தான் கேட்டாங்க. 4 நாட்கள் ரைடு. செந்தில்குமார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் சத்திரப்பட்டி அப்படிங்கிற இடம், ஒட்டசந்திரத்திரம், திண்டுக்கல் மாவட்டத்தில், அங்கே 4 நாள் ரைடு நடக்குது. அவர் வந்து ஃபினான்ஸ் பிஸ்னஸில் இன்வால்வ் ஆயிருக்காரு. செம்மண் அது தொடர்பான குவாரிகள் அது அப்படி அதனுடைய விற்பனை அப்படிங்கிறது போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் அன்அக்கவுண்டட் கேஷ் பிடிச்சிருக்காங்க. கடந்த சில ஆண்டுகளில் மட்டும் 240 கோடிக்கு டேக்ஸ் எவேஷன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரிப்போர்ட் ஆயிருக்கு. இன்கம் டேக்ஸ் கொடுத்த டீட்டெயில்ஸ் உள்ள இது அப்படிதான் மீடியா நேற்று ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அசட்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட் இது எல்லாத்தையும் சேர்த்து எடுத்திருக்காங்க. ரைடு 4 நாள் கழிச்சு இப்போ முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. கைப்பற்றியது 10 கோடி, 240 கோடி வரைக்கும் அவர் டேக்ஸ் கட்டாமல் அன்எவேடட் மணி அன்அக்கௌண்டடாக நகர்த்தினதுங்கிறது எவேஷனே 240 கோடிங்கிறது கேள்வி. இவர் Annamalai-க்கு நெருக்கமானவர்னு திருச்சி சூர்யா போன்றவர்கள்லாம் ஆரம்பத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கடந்த காலத்திலே இவருக்கு ஒரு குவாரி எல்லாம் அவர் வாங்கி கொடுத்தாருன்னு ஒரு குற்றச்சாட்டை, அது அரசியல் ரீதியான குற்றச்சாட்டு, திருச்சி சூர்யா தொடர்ந்து சொன்னதுதான் அது.
ஆமா, ஏற்கனவே சொன்னாரு, குற்றச்சாட்டு வந்துச்சு.
இப்போ அங்கே ரைடு நடக்குதாமேங்க அப்படின்னா இது எங்கே நம்ம கனெக்ட் பண்ணோம்னா, பாஜக ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய ஒரு ஆஃபீஸில் ஒரு அலுவலக ஊழியர் நம்ம கமலாலயத்தில், அவர் வீட்டுக்கு இடி ரைடு போச்சு.
ஓ,
போயிட்டு பாதியில டே டே அது நம்மாள்றான்ற மாதிரி ஏதோ தகவல் வந்திருக்கும், அப்படியே விட்டுட்டு கிளம்பி வந்துட்டாங்க. அப்பயே பல கேள்விகள் எழுந்தது.
இதில் முக்கியமாக நம்ம பார்க்கணும் என்னன்னா, எங்கேயாவது ரைடு நடக்குதுன்னா முதல் ஆளாக அண்ணாமலை தான்.
அதாவது
இங்கே பாருங்க, அங்கே வந்து பிரச்சனை இருக்குது, அவங்க கொள்ளையடிச்சிட்டாங்க, ஆமாம் நாங்கள் ஃபைல்ஸை வெளியிடுறோம், நீங்கள் நான் என்ன கேட்குறேன், உங்கள் சொந்தக்கார மாற்றான், டேக்ஸ் எவேஷன் நடந்திருக்கு, வசமாக வந்து கமலாலயத்துக்குள்ள வரைக்கும் ரைடு வந்திருக்கு.
இந்த அமைச்சர் இப்படி பண்ணிட்டாரு, இவங்க திமுக காரங்க பண்ணிட்டாங்க கடந்த காலத்துல. அதை யாரு, அதாவது உங்களுக்கு பணத்தை கொடுத்து விட்டவங்க கரெக்டாக பணம் போய் சேர்ந்துருக்கான்னு பார்க்க வந்தாங்களா, டெல்லியில இருந்து கொடுத்தது கரெக்டாக போயிருச்சான்னு பார்க்க வந்ததாங்கிறது இடியை விடுங்க. இப்போ இந்த ஐடிக்கு வந்து அவர் சொல்றாரு பாருங்கன்னா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, அவர் எங்க சொந்தக்காரர் அப்படிங்கிற இடத்துக்கு வரீங்க.
ம்
எங்க நெருங்கின சொந்தத்துல இருந்து அவங்க வீட்டுக்கு தூரத்து உறவு முறையில பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கு. அதுக்காக நாங்க வந்து ஒண்ணுக்குள்ள ஒண்ணு நீங்க சொல்ல முடியுமா? ஏன்னா செந்தில் பாலாஜி அண்ணன் நானும் பல வருஷமா தெரியும். எங்க வீட்டுல எங்க அம்மா என் கையால சாப்பிட்ருக்காரு. ஜோதிமணி அக்காவை 20 வருஷமா தெரியும்.
தெரியும்,
அவங்க வருவாங்க, ஒரே கோயிலுக்கு போவோம்.
கெடா வெட்டி சாப்பிடுவோம்.
இந்த லெவலுக்கு இதெல்லாம் விளக்கமா, அதாவது கேட்டது அது இந்த மாதிரி வருது எங்கன்னா, அதுக்கு அடுத்து ஒரு பாயிண்ட் சொன்னார் பாருங்க. நீங்க இப்படி சொல்றீங்க, போன வருஷம் கோயம்புத்தூர்ல IT raid நடத்துனதுல பல பேர் என் சொந்தக்காரங்க தான் டப்ல,
அவரே சொல்லிட்டார் ஓப்பனா.
பல பேர் எனக்கு சொந்தமாக தான் இருப்பாங்க, எங்க உறவு முறையாக தான் இருக்கும்.
அதாவது சொந்தங்கிறது என்ன, எந்த முறையில் சொல்ல வர்றாரு அப்படின்னா, ஒன்று ஜாதி, ரெண்டாவது விஷயம் யார் யாரெல்லாம் பாஜகவில் இருக்கு ஃபண்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாம் அவங்க சொந்தக்காரங்க தான். ஸோ அப்போ பாஜகவுக்கு ஃபண்டு பண்ணுற குரூப் ஒரு குரூப் மாட்டியிருக்கு இப்போ. அது இதுக்கு பின்னாடி நடந்துட்டு கூடிய அரசியல். என்னை பொறுத்தவரைக்கும் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா, Annamalai-க்கு ஏதோ டார்கெட் விழுகுதோ அப்படின்னு கூட எனக்கு ஒரு டவுட் வருது.
இல்லை வச்சா யார் வச்சிருப்பாங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த ஒரு பாயிண்ட் இருக்கு.
ஆமாம்,
நயினார் நாகேந்திரன்லாம் அந்த 4 கோடி ரூபாய் விவகாரத்துல
நாக்கு தள்ளிட்டார் அவரு.
இன்னமும் ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல ஒரு ஆள் போய் ஏன் காசுன்னு சொல்ல சொன்னார். அவருடைய கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு உங்க பேங்க் அக்கௌண்ட்ல இது அக்கௌண்ட் வரலன்ட்டாங்க, விரட்டி விட்டாங்க. அவரை யார் மாட்டி விட்டாங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ இவரை மாட்டி விடணும் இல்லை சிக்கணும்னா பல பேர் சந்தேகப்பட வேண்டிய இடத்துல வராங்க.
வராங்க.
அது இன்னும் பெரிய ஒரு
அது முக்கியமான விஷயம் என்னன்னா, இவரை மாட்டி விடுறது திமுகக்குள்ளேயோ அதிமுகக்குள்ளேயோ இருக்க மாட்டாங்க. இவரை மாட்டி விடுறவன் எல்லாரும் பாஜகக்குள்ளதான் இருப்பான். ஏன்னா இவருக்கு வந்து இவர் பண்ண கடந்த கால ஆடியோ வீடியோ லீக்கேஜஸ் இருக்கு இல்லையா, இந்த லீக்கேஜஸை வந்து சரி செய்யறதுக்கு இவருக்கு ஏதாவது ஆடியோ வீடியோ லீக்கேஜஸ் வரும்,
அவங்க எல்லாம் நீண்ட அந்த பகையோட, இது பேர் என்ன, அடிபட்ட சிங்கத்தோட மூச்சு காத்துங்கிற மாதிரி அவங்க எல்லாம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்காங்கிறது தான்.
வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இது ஆக்சுவலாக அவர் நேற்று சென்னை பிரஸ் மீட்ல வேற சொல்றாரு, இதே தான் கோயம்புத்தூர்லையும் கேட்டாங்க, நீங்க பதில சொல்லலைன்னா திரும்ப திரும்ப இந்த கேள்வியை கேட்க செய்வாங்க அப்படிங்கிற விஷயம் இருக்கு.
கேட்க தான் செய்வாங்க.
திடீர்னு அவர் எனக்கு அண்ணா, எனக்கு சித்தப்பா. ஆக்சுவலாக முதல்ல என்னன்னு யோசிச்சாங்க, இவர் ஏன் திடீர்னு, ஏன்னா நியூஸ்ல எப்படி ரிப்போர்ட் ஆச்சுன்னா கேள்வி ரிப்போர்ட்டால அவர் எங்க பங்காளி நாங்கள் ஒரே கோயிலுக்கு போவோங்கிற ஒரே குலதெய்வங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு வந்தபோது எதுக்கு இதை சொல்றாரு?
போகிறோம். ஆமாம்
ஒரு வேளை திரும்ப போன எலெக்ஷன்ல செந்தில் பாலாஜி தான் இவரை வந்து அங்கே தோக்கடிச்சது அரவக்குறிச்சியில. இந்த முறை கொஞ்சம் பார்த்து வேலை செய்யுங்க, டம்மி கேண்டிடேட்டா போடுங்கன்னு ஏதாவது அப்பீல் பண்ண போறாரா? வீரமணி இவங்க நம்ம ஜோதிமணி அவர்கள்லாம் ரொம்ப கடுமையா மாத்தி மாத்தி விமர்சிச்சிருக்காங்க, போயிருக்காங்க.
ஆமாம், ரொம்ப மோசமாக விமர்சிச்சிருக்காங்க கடந்த காலங்களில் வந்து. ஆக்சுவலி செந்தில் பாலாஜி சிறைக்கு போனதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலை தான் அப்படிங்கிறது வந்து வெளிப்படையாக பேசப்பட்டுச்சு. குறிப்பாக தேர்தல் நேரத்தில் வந்து பாலாஜி அவர்கள் தான் வந்து ஒட்டுமொத்தமாக கொங்கு மண்டலத்தை வந்து ஆர்கனைஸ் பண்ணுறாரு. அது வந்து இப்போ பண டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கட்டும், மற்றபடி எல்லா விஷயத்தையுமே வந்து தேர்தலுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்குல்ல, அந்த ஸ்ட்ரக்சரை மொத்தமாகவே வந்து இவர் தான் பார்த்துக்கிறாரு.
உங்களுக்கு ரஃபேல் வாட்ச் மேட்டர்ல இருந்து இந்த எமர்ஜென்சி எக்ஸிட் திறந்ததுல இருந்து இப்ப கடைசியாக என்னமா லண்டன்ல அண்ணாமலையை தேடி கூப்பிட்ட மாதிரி கேளுங்க, 15 பேர் போனாங்க. இங்க இருந்து ஒரு IAS officer தான் கூட போனாங்க. நீங்க சும்மா சும்மா என்னமோ அண்ணாமலை மட்டும்தான் படிக்க போனாருங்கிற மாதிரி சொல்றீங்கன்னு போட்டு உடைச்சார் இல்லையா?
உடைச்சாரு. அதான்
இதெல்லாம் அந்த பிம்பத்தை உள்ளூர்ல இருந்தே அடிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான.
அதுவும் இருந்தே அடிக்கிறதுங்கிறது வேற கதை.
ரொம்ப குரூசியலான மேட்டர். அவரு அதிமுகவை விஜயபாஸ்கரே உள்ள சேர்க்கிறாரு. எம்ஆர் விஜயபாஸ்கர் புதுக்கோட்டைக்காரர் இல்லை, இங்க கரூருக்காரரு, அவரு கூட எங்க சொந்தம் தாங்கன்னுட்டு அவருக்கு பக்கம் அங்கிட்ட ஒரு குத்து அமைச்சர் சக்கரபாணி அப்படிதான் வருவான்.
ஆமா, கரூர்காரர்.
நீங்க கொங்கு பகுதியில் எடுத்துக்கிட்டா நாங்கள் அப்படிதான் பலரும் உறவாதான் இருப்பாங்கன்னு இவர் அதை எப்படி முழுக வராரு அப்படின்னா, இன்கம் டேக்ஸ் ரைடில் பிடிச்சாங்களா இல்லையா, எவ்வளோ பிடிச்சாங்க, நேரடி தொடர்பு இருக்கா இல்லைன்னா சட்ட ரீதியாக சந்திப்போம்னா அது ஒரு வாரத்தில் முடிஞ்சு போச்சு.
இப்போ நமக்கு என்னன்னா, சூர்யா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. சூர்யா உங்க கட்சியில் உங்க கூடயே இருந்தவர். அவர் சொன்னதுக்கு இது வரைக்கும் எந்த மறுப்பும் சொல்லலை. அவர் எனக்கும் அந்த பர்டிகுலர் குவாரிக்கும் அதில் நடந்த குவாரி நான் கைமாற்றி கொடுத்தேன் கொடுக்கல அப்படிங்கிறது குறித்தான எந்த டீட்டெயிலுமே அவர் வெளியிடலை.
ம்
சூர்யா வந்து எபிசோடு எபிசோடாக டீட்டெயிலாக வெளியிட்டுக்கிட்டு இருக்காரு. உள்ள என்ன நடக்குது, யார் யார் காசு கொடுக்குறாங்க, கீழ்மட்டத்துலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் எப்படி காசு கன்வெர்ட் ஆகுது அப்படிங்கிறத வந்து பேசிகிட்டு இருக்காரு.
ம்
நீங்கள் அது குறித்து வாயே திறக்காம என் சொந்தமாக சொந்தம் இல்லையா அப்படின்னு பார்த்தா ஒட்டுமொத்த அண்ணன் பாஷையில் சொன்னால் இது ஒட்டுமொத்த தமிழ் சொந்தம், நாங்கள் எல்லாரும் ஒன்றுதான் அப்படிங்கிற மாதிரி அன்புக்குனிய தமிழ் சொந்தங்கள் அப்படிங்கிறாரு.
அன்பிற்கினிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும்
எல்லாமே அண்ணனுக்கு தமிழ் சொந்தம் தான். அது மாதிரி இவருக்கு வந்து கொங்கு பகுதிகளுக்கு எல்லாம் அவருக்கு சொந்தங்கிறாரு. நீ கேட்ட கேள்வி கிடைச்ச வரைக்கும் பதிலே வரலையே.
அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய ஹைலைட்டாக இருக்குது. இது இங்கிட்டு இருக்கு அப்படின்னா Annamalai-க்கு காம்படிஷனாக மீடியாவுக்கு போராடி கொண்டிருக்க மற்றும் ஒரு நபர் நம்முடைய ஆளுநர் ரவீந்திர நாராயண ரவி. அவர் டெல்லி போயிட்டு வந்திருக்காப்புல.
மிஸ்டர் ரவி.
அங்கே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் மோடிஜியை சந்திக்கிறது, சாயங்காலம் அமித்ஷாஜியை சந்திக்கிறது அப்படின்னுட்டு எல்லாம் இவர் ஆக்சுவலாக ஒரு தொடர்ந்து ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நம்ம அவங்களுக்கு ஆதரவான சில சேனல் இருப்பாங்களே, பிஜேபிக்கு ரொம்ப அணுக்கமான நெருக்கமானவங்க.
ஆமாம்,
ரவி அவர்கள் ஒவ்வொரு முறை டெல்லி போகும்போது போச்சு இந்த ஃபைலை கொடுத்துட்டாரு, ஆட்சியை கலைச்சிருவாங்க, அந்த முக்கியமான அறிக்கை போயிருக்கு, இந்த டீட்டெயில்டான ரிப்போர்ட்டை போயிருக்குன்னு போட்டுக்கிட்டு இருப்பாங்க.
அந்த ஃபைலை கொடுத்துட்டாரு.
என்னன்னா அவர் ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு டெல்லியில வீடு கட்டிக்கிட்டு இருக்காரு, ஓய்வு காலத்துக்கு பிறகு. அதாவது அவர் இதில் இருந்தார், இன்டெலிஜென்ஸ் எல்லாம் இருந்தார், முடிச்சாரு. அதுக்கப்புறம் வீடு கட்ட ஆரம்பிச்சது. கம்ப்ளீட்டாக ரிட்டையர் ஆன பிறகு போய் தங்கிக்கலான்னு அந்த கட்டுற வீட்டை அப்பப்போ போய் பார்க்கறதுக்கு போயிட்டு வருவார் அவர் டெல்லிக்கு. சொந்த வேலையா போறத பூரா ஒவ்வொரு முறையும் கிளப்பி விடுவாங்க.
ஆனால் இவங்க ஒரு வீட்டை கட்டுறாங்க. இவங்க ஒரு வீட்டை கட்டி அதை வந்து ஒரு பல கதைகள். இதில் என்ன முக்கியமான விஷயம்னா, அவர் எமர்ஜென்சியாக பொலிட்டிக்கலாக டெல்லி போனால் கூட அமித்ஷாகிட்ட போய் ரொம்ப அடிக்கிறாங்க தமிழ்நாட்டில். வாயை திறந்தாலே சோசியல் மீடியாவில் போட்டு எதை சொன்னாலும் நம்மளை வந்து கட்டம் கட்டுறாங்க, ஒரே அணை கட்டிட்டாங்க, நம்மளால் ஒன்றும் பண்ண முடியல தலைவா, என்னை தயவு செஞ்சு டெல்லிக்கே கூப்பிட்டுருங்க, நான் டெல்லிக்கே வந்துடுறேன் அப்படிங்கிறாரு.
ம்
ஏன் அப்படின்னா இப்போ இவர் வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தாய் வாழ்த்தை பற்றி பேசினாலும் சரி, எதை பற்றி பேசினாலும் இங்கேருந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கவுண்டர் வந்து போயிடும்.
போயிடும்.
அது டேட்டாஸோட ஆதாரப்பூர்வமாக பேசிடுவாங்க. இதை அவங்களால எதிர்கொள்ள முடியல. ரெண்டாவது, அவரை வச்சு இங்கே ஏதாவது ஒரு டிஸ்டர்பன்ஸை கிரியேட் பண்ணலான்னு தான் அவங்க முயற்சி பண்ணாங்க. இவர் பேச பேச இங்கே ஒரு தமிழ் யுனைட்டி அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகிட்டே போகுது.
இதனால இவர் இங்க வந்ததுனால பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் பின்னடைவு அப்படிங்கிறதான் அசஸ்மெண்ட்டே.
அதில் பார்த்தீங்கன்னா பல பேரை மாற்றிருக்காங்க, அவரை மாத்தலை தொடர்றாருன்னு சொல்லலைங்கிறது ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது.
ஆமா,
ஏன்னா டென்யூர் முடிஞ்சு போச்சுன்னா அதுக்கப்புறம் அவர் எப்படி தொடருவார்? ஒரு ஃபார்மாலிட்டிக்காச்சும் அவர் தொடர்கிறாருன்னு ஒரு அறிக்கையை ஒன்லைன் விட்டால் உங்களுக்கு அது விஷயம் இல்லை. அப்போ கவர்மெண்ட் எந்த லெவலுக்கு இங்கே இருக்கக்கூடிய மக்களை எடுத்துக்கிறாங்க.
இடையில வேற சில வலதுசாரி ஊடகங்கள் ஒரு பூச்சாண்டி காமிச்சாங்க. அடுத்தது வந்து முன்னாள் இராணுவ ஜெனரல் தமிழ்நாட்டுக்கு வந்து கவர்னராக வரப்போறாரு அப்படின்னு.
கடைசியில் அவரை கொண்டு போயிட்டு நார்த் ஈஸ்டில் போட்டிருக்காங்க, விகேசிக்கு கூப்பிடுறாங்க.
இப்போ நான் என்ன கேட்குறேன், வரட்டும், வந்தாலும் ஒரு கவர்னராக தானே இருக்க போறாரு, தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக மாற போறாரு, இல்லை தமிழ்நாட்டுக்கு என்ன ஒரு நிதியமைச்சராக மாற போறாரு, கவர்னர் தானே, வரட்டும், பேசட்டும், பேசுவோம் நம்மளும்.
தோவல்ஜிக்கு அடுத்த இடத்துல இருந்த எங்க RN ரவிஜியே என்னானாரு? நாங்க ஓ அந்த பேட்சா 1976.
இந்தியாவோட இல்லை இந்தியாவோட இன்டெலிஜென்ஸ் டைரக்டர் அவர், இந்தியாவோட ஐபி டைரக்டர். அப்படியே அவர் வரும்போது இங்கே ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ணாங்க பார்த்தீங்களா, ரவி வர்றாரு, ரவி வர்றாரு, முன்னாள் ஐபிஎஸ், அவர் சிபிஐ டைரக்டர், ஐபி டைரக்டர், அப்படியே கதி கலக்க போகுது தமிழ்நாடு அப்படின்னாங்க.
ஆக்சுவலாக இவங்க எந்த லெவலுக்கு எதிர்பார்த்தாங்கன்னா கிரண் பேடி அம்மாவை போடுவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க.
ஆமாம்,
அதை விட ஒரு பெரிய ஆள் ஏதோ கதை சொன்ன உடனே இவங்க வாட்ஸ்அப்பில் அவர் அஜித் தோவலை பற்றிலாம் பெருமையாக வர்றதை பார்க்கும்போது அவர் உருவாக்கின ஒருத்தர்னா எப்படி இருப்பாருங்கிறதெல்லாம் பார்த்துருப்பாங்கல்ல.
ஆக்சுவலி அவர் ஏன் அஜித் தோவலை பற்றி போடுறாரு அப்படின்னா, அஜித் தோவல் ஒரு திங்க் டேங்க் வச்சிருக்காரு, விவேகானந்தா ஃபவுண்டேஷன். அதில் அவர் பையனும் இருக்கான். யார்? அஜித் தோவல் பையனும் இருக்கான், நம்ம ஆர் என் ரவியோட பொண்ணு இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்கும் சேர்மன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், நம்ம குருமூர்த்தி, அந்த ஃபவுண்டேஷனோட ஹெட்டு. ஸோ இவங்க எல்லாம் வந்து ஏதோ ஒரு காம்பினேஷன், உங்களுக்கு அந்த காம்பினேஷன் புரிஞ்சிருக்கும், நான் வாயில சொல்ல முடியாது. அந்த காம்பினேஷன் அடிப்படையில் இவங்க வந்து ஒன்றா சேர்ந்துருக்காங்க. அதனால தான் இவங்க பார்த்தீங்கன்னா அஜித் தோவல், ஆர் என் ரவி, குருமூர்த்தி இவங்க எல்லாம் பயங்கரமாக பேசுவாங்க, தமிழ்நாட்டை முடிச்சிருவாங்க, தலைகளாக திருப்பிடுவாங்க அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இங்கே வந்தால் தமிழ் தாய் வாழ்த்தே அவங்கள மிரட்டி விரட்டி விட்டுரும்.
இல்லைன்னா அவங்களே ஆரியம் போல் உலக வழக்கு அழிந்தொழிந்துன்னு கட் பண்ண லைனை சேர்த்து பாடுற லெவலுக்கு தான் அவங்களுடைய புரிதல், அரசியல் புரிதல்ல இருந்து எல்லாத்துலேயும் இருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஆமாம்,
ஸோ இப்போ இவர் போயிருக்காரு அப்படின்னா ஏடிஎம்கே தொடர்பான சில டிஸ்கஷன்ஸ் அல்லது பிஜேபியோட ஏடிஎம்கே கொண்டு வரலாமாங்கிறது கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி ராஜ்பவன்ல ஒரு ஆஃப் the record meeting போச்சு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க. அது சம்பந்தமான சில விஷயங்கள் பரிமாறப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லப்படுது.
வாய்ப்பு இருக்கலாம்.
இதை தாண்டி டெல்லியில இருந்து சில ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா,
ஏன்னா அண்ணாமலை கொஞ்சம் லண்டன் லண்டனு
டோன் டவுன் பண்ணுங்க, ஏடிஎம்கேவை உள்ள சேர்த்துக்காதீங்க. ஏன்னா இப்ப நேற்றைக்கு ஜெயக்குமார்லாம் கொந்தளிச்சிட்டாரு. நீங்க எப்படி மோடியோட சொல்லுவ, எம்ஜிஆர் செக்யூலர் பர்சன், மதத்தை வச்சு அரசியல் பண்ற நீங்கள ஒருத்தரை எப்படி நீங்க சொல்லுவீங்க அப்படிங்கிற கேள்வி ஜெயக்குமார் கேட்டது. அண்ணாமலை வந்து ஏன்னா பழைய டோன்ல இருந்தா அது வேற மாதிரி போயிருக்கும்.
ஆமாம் ஆமாம், இப்போ ரொம்ப டோன் டவுன் பண்ணுறாரு, குறிப்பாக லண்டன் பயணத்துக்கு பிறகு.
அவர் லண்டனுக்கு போறதுக்கு முன்னாடி தற்குறின்னு எல்லாம் சொல்லிட்டு போனாரு.
ஆமாம் ஆமாம்,
எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தற்கூரின்னு லண்டன் போறது சொல்லிட்டு இப்போ நேற்று ஜெயக்குமார் கூட அடிக்கல. அவங்க அப்படி சொல்றதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுங்கன்னா, எம்ஜிஆர் வந்து பாரதத்துக்கே ரத்னா, அது ஒரு அதிமுக ரத்னா கிடையாது.
ம்.
இந்த லெவலோட தான் நிற்கிறதே தவிர இதுல ஹைலைட் என்னன்னா, இவ்வளவு அண்ணாமலை 3 பக்கம் அறிக்கை விட்டு எம்ஜிஆர் என்னுடைய கனவுகளை மோடி நிறைவேற்றுறாரு, இவ்வளவும் பண்ணா மோடிஜி நேற்று நினைவு நாளுக்கு ட்விட்டு போடவே இல்லை.
போச்சா? ஆனால் தமிழ்நாட்டுக்கு வந்தாருன்னா படம் வச்சு மாலை போட்டுருவாரு. ஸ்டேஜில் வச்சு நீட்டாக ரெண்டு படத்தை வச்சு ஜெயலலிதாவுக்கு வச்சு ரெண்டு பேர்த்தையும் புகழ்ந்து பேசிடுவார். அதில் எம்ஜிஆரை புகழ்ந்து எம்ஜிஆர் ஜி அப்படின்னு புகழ்ந்து பேசிடுவார். பட் ஆனால் ட்விட்டரில் போட மறந்துடுவாங்க.
அது அட்மினுக்கு ஒவ்வொரு ஸ்டேட்ல இருந்தும் போய் சேரணுமா, அது என்னங்கிறது தெரியல.
அட்மின் ரொம்ப டார்ச்சராக இருக்கட்டும். எல்லா மாநிலத்திலேருந்து எல்லா முன்னாள் கட்சிகள், ஏன்னா பல கட்சிகளை உடைச்சு நம்ம கட்சி உருவாக்கியிருக்கோம். அப்போ அந்த உடைக்கப்பட்ட கட்சியினுடைய எல்லா ஃபவுண்டர்ஸ் போட்டாவையும் போட்டாகணும்.
நேற்று ஜி போட்ட ட்வீட்டுன்னு பார்த்தா முகமது ரஃபீக்கு நூற்றாண்டு விழா அப்படின்னுட்டு அவருக்கு ஒரு வாழ்த்து போட்டிருந்தாரே தவிர, அந்த நூற்றாண்டுக்கு தொடங்குது அப்படின்னு ஒரு நினைவு கூர்ந்திருந்தாரே தவிர அதை தாண்டி ஒன்றும் இல்லை. இதில் என்னன்னா, ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ரஜினிக்கும் ஒரு ட்வீட்டு போட்டு வாழ்த்து சொல்லலை அப்படிங்கிற லெவலுக்கு வருதா?
போடலை. ஓ, அவர் தான் வரமாட்டேன்ட்டாரே பாலிடிக்ஸுக்கு. குருமூர்த்தி போட வேணாம்னு சொல்லியிருப்பாரு. எதுக்குங்க ஒரு ட்விட்டர் வேஸ்ட் பண்ணுறீங்க, அவர் தான் வரப்போகிறது. ரெண்டாவது அவர் என்ன சீமானா ரஜினிக்கு தான் ஓட்டு இல்லைன்னு தெரியுமே.
அதுக்கப்புறமும்
மோடிக்கு தெளிவாக தெரியும் ரஜினிக்கு ஓட்டு இல்லை அப்படின்னு. சீமான் தான் வேற வழி இல்லாமல் ரஜினியை போய் பார்க்குறாரு. அந்த ரிட்டையர்டான பீஸுகளையாவது எனக்கு ஓட்டு போட சொல்லுங்க. தம்பி வேற இடையில வந்து துப்பாக்கி வச்சு சுடுறான், ஒன்றும் முடியலை. அதனால நீங்கள் எனக்கு ரிட்டையர்டு கேஸ் ஓட்டு போடுங்க அம்போ கேட்டிருக்காரு.
நீங்க படத்தை வச்சு மாலை போடுவார். நீங்க பேக் டு பேக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே இடம், அதே லொக்கேஷன், அதே ஆர்டிஸ்ட், ப்ராப்பர்ட்டி மட்டும் வேற.
எங்கள் அண்ணனா இருந்தால் இந்நேரம் ஒரு பேனர் அடிச்சுட்டு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருப்பாரு.
வெளியில வந்து இன்னைக்கு ஆவேசமா என் பாட்டி வேலு நாச்சியார், நான் வரைஞ்சுதான் என் பாட்டி வேலு நாச்சியார் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கே தெரியும்னு பேசக்கூடியவர் விஜய் பேக் டு பேக் 2 நாள்.
தமிழ்நாட்டில் வேலுநாச்சியாருக்கு எப்போ நினைவு மண்டபம் கட்டப்பட்டுச்சுன்னு கூட சீமானுக்கு தெரியாது. தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் வேலுநாச்சியாருக்கு செலவைக்கப்பட்டிருக்கு கடந்த காலங்கள்னு வாய் திறக்க மாட்டார்.
அவர் தான் பிரிக்கவே படாத மாவட்டத்தில் நான் 5 வயசுல டவுசர் போட்டு போய் போராட்டம் பண்ணேன்னு சொல்ற மனுஷன்
அதுவும் கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடியே பண்ண பாரு.
பண்ணுங்க பேரு. மாவட்டமே பிரிக்கலே, நீங்க எங்க அங்கே கலெக்டர் ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா அது வேற. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலில் விஜய் அவர்கள் 2 நாளாக நேற்றைக்கு பெரியாருக்கு அதே வெள்ளை கலர் சோவரு, அந்த டேபிள், அது மேலே பெரியார் படத்தை
கொஞ்சம் படத்தையாவது பெருசாக வச்சுருந்துருக்கலாம். ஒன்லி ஃபோட்டோ ஷூட்டு,
வச்சு அவருக்கு பூ போட்டார். இன்னைக்கு வேலு நாச்சியாருக்கு அதே இடத்துல, அதான் லொக்கேஷன் அதே தான், ஆர்டிஸ்ட் அவரே தான், ப்ராப்பர்ட்டி மட்டும் சேஞ்சு அப்படிங்கிற மாதிரி போட்டு அதையும் பண்ணிட்டாப்ல அப்படிங்கிற மாதிரி போயிடுச்சு.
ஒரே டெய்லர் ஒரே வாடகை.
இதில் தமிழிசை கொந்தளிக்கிறாங்க. நேற்றைக்கு நீங்கள் பெரியாருக்கு மலர் தூவுனீங்க, எம்ஜிஆருக்கு ஏன் தூவலை அப்படின்னு அவங்க கடந்து உருள்றாங்க. மோடிஜி ஏன் மலர் தூவலைன்னு அப்புறம் நம்ம கேட்டோம்னா அவங்க என்ன ஆவாங்கங்கிறது இருக்கு. ஒர்க் ஃப்ரம் ஹோம்ங்கிறது எனக்கு தெரிய பாலிடிக்ஸில் அதை ஒரு ட்ரெண்டு செட்டராக விஜய்.
நீங்கள் ரொம்ப வந்து அப்பட்டமாக பேசுறீங்க. புது கான்செப்ட் பாலிடிக்ஸில் ஒர்க் ஃப்ரம் ஹோம்.
ஏன் கமலஹாசன் கூட டு அன் எக்ஸ்டென்ட் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் இங்கே தென் சென்னை வட சென்னையில் வெள்ளத்துக்குலாம் ஏதோ ஒரு போட்டை எடுத்து சும்மா வாச்சும் போயிட்டு வந்தார்ல.
இல்லை, கமலஹாசன் நீங்கள் அப்படி சேர்த்தாதீங்க. ஏன்னா அவருக்கு மைக் கிடைச்சா ஏதாவது பேசணும்னு ஆசைப்படுவார் அவர், அதாவது அப்படின்னு ஆரம்பிப்பார். பட் ஆனால் விஜய் வந்து எதுலையாவது பேசி நம்ம மாட்டிக்கூடாது அப்படின்னு ஷார்ப்பாக வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஃபோட்டோவுக்கு மாலை போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனால் வேறு வழி இல்லை தம்பி, நீங்கள் ஒரு நாள் ப்ரெஸ்ஸை மீட் பண்ணி தான் ஆகணும். அன்னைக்கு 4 பேர் கேள்வி கேட்க தான் செய்வான்.
இல்லை இந்த கார்டு டிசைன் பண்ணுறாங்கல்ல அந்த மாதிரி ஆச்சு.
ஆமாம்,
இப்போ இதில் என்னன்னா அவர் இது வரைக்கும் 3 பேருக்கு முதல்ல குரு பூஜைக்கு முத்துராமலிங்கருக்கு அப்படி ஃபோட்டோ வச்சு போட்டாப்புல, அடுத்தது இப்போ பெரியார் நினைவு நாளுக்கு வந்துருச்சு, அடுத்து இப்போ வேலுநாச்சியாருக்கு வந்துருச்சு இல்லையா.
ம்,
இதுக்கு நடுவில் அம்பேத்கருடைய நினைவு நாள் வந்துச்சு, அங்கே ஃபோட்டோ வச்சு அவர் போடலை.
போடலை,
நீங்க என்ன கணக்கு சொல்றாங்க, விகடன் விழாவில் அவர் அங்கேருந்து சிலைக்கு மாலை போட்டார்ல, அதனால.
அதே போதும்.
ஆனால் உங்க கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ பக்கத்தில் அது நீங்க பதிவு பண்ணவும் இல்லை. அவர் குறித்து காலையில ஒரு அறிக்கையாச்சும் விடுவீங்கல்ல, அறிக்கை விடுறதெல்லாம் சம்பிரதாயத்துக்கு கூட உங்களுக்கு இப்போ அன்னைக்கு விகடன் நிகழ்வுக்கு நீங்க போவே இல்லைன்னா விகடனுக்கு நீங்க போட்டதையாச்சும் உங்க கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ இதில் பதிவு பண்ணணும்ல, அதையும் நீங்க பண்ணல.
ஆமாம், இல்லை அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நான் தான் அமித்ஷா பேசுனது திருப்பி இது பண்ணிட்டேனே, நான் வந்து கண்டனத்தை கொடுத்துட்டேனே, திரும்பவும் நான் எப்படி அறிக்கை விடணும் அப்படின்னு யோசிக்கிறார் அவர்.
ஏங்க இன்னொருத்தர் நடத்துகிற ஈவெண்ட்ல நீங்க கலந்துக்கிறது உங்களோட கட்சியினுடைய அதிகாரப்பூர்வ இதுவா எப்படி மாறுங்கிற கேள்வி வருது இல்ல.
அதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை வச்சா போதும்னு நினைக்கிறாரு. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை செய்ய மாட்டேங்கிறார். இப்போ நீங்கள் விகடன் விழால வச்சுட்டாரு, இன்னும் ஒரு வருஷத்துக்கு இதே போதும் அப்படின்னு நினைக்கிறது.
விகடன் விழா அம்பேத்கர் விழா வாங்கிறது எனக்கு இன்னமும் சந்தேகம் இருக்கு. நீங்க அப்படி நீங்க பிளைனா ஒயிட் வாஷ் பண்ணிட முடியாது அப்படிங்கிற பாயிண்ட் இருக்கு இல்லையா.
ஆமாம், அது வந்து அம்பேத்கர் வச்சு பாலிடிக்ஸ் பண்ணால் வாழ்க்கை முடிஞ்சிடும் அப்படின்னு ஆதவர்ஜுனாவுக்கு தெரியும், இப்போ அது புரிஞ்சிருக்கும்.
அம்பேத்கரை எவ்வளவு கஷ்டப்பட்டு தன்வயப்படுத்த முயற்சி பண்ணாலும் டங்கு ஸ்லிப்ல மாட்டிக்கிட்டு அமித்ஷா முழிச்சிட்டு இருக்காருங்கிறதையும்.
முடிச்சுட்டு இருக்காரு. அவரும் சங்கராச்சாரியார் அவர் மாதிரி மகா பெரியவர் மாதிரி உயர்ந்தவர் இல்லைன்னு ஒரு டங் ஸ்லிப்பை விட்டு வசமாக மாட்டிக்கிட்டாரு.
அடுத்து இன்னைக்கு பெரிய லெவலுக்கு பிஜேபி கூட்டமெல்லாம் போட்டிருக்கு, அடல் பிஹாரி வாஜ்பாயினுடைய நூற்றாண்டு தொடக்கம் அப்படின்லாம் போட்டிருக்காங்க. அடுத்தடுத்து நிறைய கண்டென்ட்ஸ் நமக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் பார்க்கணும்.
மேபி வந்து அடல் பிகாரி வாஜ்பாயினுடைய நெருங்கிய நண்பரான அத்வானிக்கு ஏதாவது செய்வாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம் எப்படி போகுது.
போதும்,
அவரு இப்போ சில எண்ணங்களோட காத்துக்கிட்டு இருக்காரு, மோடிக்கு 75 எப்போ முடிய போகுதுங்கிற.
நான் உன்னை பார்க்காம போக மாட்டேன் அப்படிங்கிறாரு. நான் உங்களுக்கு பக்கத்தில் சீட்டு போட்டு வச்சுருக்கேன், 75 ஆச்சு வாங்க அப்படிங்கிறாரு. அதனால் பார்ப்போம் ஒரு அடுத்தடுத்த அரசியல் நிகழ்வு எப்படி போகுதுன்னு.
வா வா வா.